இப்போது இந்த இது கொடுத்த கடைசியில் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளில் முதல்ல இந்த வேறு இவ்வளவு தான் இருந்தது அது பூரா பிளாக்கில் இருக்குது ரொம்ப சண்டமாக இருக்குது இப்படி போக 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 இது நல்லா போய் நல்லா ரூட் ஜம்முன்னு போயிருக்குது பூரா ஒயிட் கலரில் பருவமாக இருக்குது இது பரவாயில்ல அப்படின்னு என்னோட கண்ணு கூட நான் பார்க்குற விஷயம் இது பதினஞ்சு நாள் தான் ஆகுது மண் புல்வா பிடித்த அந்த ஒரு செடியில் வந்து பதினஞ்சு மண்புழு பதினாறு மண்புழு வருது அதனால இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோட கணிப்பு பாருங்க இதுதான் கொடுத்துட்டு இருந்தேன் இந்த மா இதுதான் கொடுத்து சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் கலந்து ஒரு தடவை ஊற்றுல செடி செடி பரவாயில்ல

இது பார் எத்தனை இருக்குதுங்க எவ்வளவு இருக்குதுங்க எவ்வளவு இருக்குது இது இதுவரைக்கும் கொடுக்கா கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்தது முன்னாடி இருந்தது பாருங்க ஜெல்லு வேறு இல்ல எல்லாருக்கும் இல்ல அம்மா வேறுவே சிறுசா இருக்குது சிறுசா இருக்குது கொடுத்ததுக்கு அப்புறமும் பாருங்க ஜெல்லு வேறு லெந்த் லெந்த்துக்கு லெந்த் தான் ஒயிட் ஒயிட் தான் உறுதி தான் உறுதி உறுதி நல்ல உறுதி ஆயிடுச்சு இது ரொம்ப சன்னாக ம் இந்த பதினஞ்சு நாள்ல இது பூரா நல்ல உறுதியாகிடுச்சு உறுதியாகிடுச்சா ஓயிட்டாமல் இருக்குது என்ன போறதுக்கு வாய்ப்பும் கொடுக்குது இது ஓகே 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 என்னோட அனுபவத்துல இது பரவாயில்ல தேங்க் யூ நன்றி டாக்டர் சயில் பயோ ஸ்டெம்லெட் பயிரின் வேர் நோய்களான வேர் முடிச்சுக்கள் மற்றும் வேர் அலுகல் கிழங்கு அலுகளுக்கு இயற்கை முறையில் நூறு சதவீதம் தீர்வை வழங்குகிறது டாக்டர் சாயில் பயோஸ்டிம்லெட் மற்றும் மண்ணில் கார அமில தன்மையை சமநிலை செய்வதில் டாக்டர் சாயில் பயோஸ்டிம்லெட் முக்கிய பங்காற்றுகிறது டாக்டர் சாயில் பயோஸ்டிம்லெட் மண்ணின் கார அமில தன்மையை சமநிலைப்படுத்துவதன் மூலமாக விவசாயிகளுக்கு உரச்செலவை குறைக்கிறது அதாவது மண்ணில் பயிருக்கு கிடைக்காத நிலையில் உள்ள சத்துக்களை பயிருக்கு கிடைக்கும் நிலையில் மாற்றி அமைக்கிறது டாக்டர் சாயில் பயோஸ்டிம்லெட் மற்றும் பயிரில் ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்தி பயிருக்கு தேவையான உணவு உற்பத்தியை அதிகரிக்க செய்து நோய் பாதிப்பிலிருந்து பயிரை காக்கிறது